Welcome back to my channel ஜிம்காட்டி. எல்லாருமே கேப்ஷன் பார்த்துட்டு தான் உள்ளே வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இது வந்து ரொம்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி மேஜர் முகுந்த் வரதராஜன் சார் பற்றி ஒரு 2 வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அதுவுமே வந்து நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இது வந்து அவரை தொடர்ந்து அவரோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, இந்து ரெபேக்கா வர்கீஸ், அவங்க வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்களோட தற்போதைய நிலை வந்து என்ன, அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஜர் முகுந்த் வரதராஜனோட வாழ்க்கை வரலாற்றை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட படம் தான் வந்து அமரன். இந்த படத்தில் வந்து முகுந்த் வரதராஜன் மட்டும் இல்லாமல் அவங்களோட மனைவி இந்து ரெபேக்கா வர்கீஸ் குறித்தும் பல காட்சிகள் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் படம் அப்படியே அது இந்து ரெபேக்கா வர்கீஸாகவே வாழ்ந்திருப்பாங்க நம்ம சாய் பல்லவி. அந்தளவுக்கு வந்து நடிப்பு தத்ரூபமாக இருந்திருக்கும். கிறிஸ்துவரான இந்து ரெபேக்கா வர்கீஸ் வந்து கேரளாவை சேர்ந்தவங்க. இவர் வந்து தனது கல்லூரி படிப்புக்காக வந்து சென்னை வந்திருந்தாங்க. அதே கல்லூரியில் தான் முகுந்து வந்து படிச்சிருக்காங்க. இருவரும் பல ஆண்டுகள் காதலித்து வந்த நிலையில் கடந்த 2009ஆம் ஆண்டு அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. இந்த தம்பதிக்கு வந்து 2011ஆம் ஆண்டு அர்ஷியா முகுந்த் அப்படின்ற ஒரு பெண் குழந்தையும் வந்து பிறந்திருக்கு. இருவரும் பல ஆண்டுகள் காதலித்த போதிலும் அவங்களோட திருமண வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா வெறும் 5 வருஷம் மட்டுமே நீடிச்சிருந்திருக்கு. இந்த ரெபேக்காவுக்கு வந்து 31 வயதான போது அவரோட கணவர் மேஜர் முகுந்த் வரதராஜன் வந்து 2014 பயங்கரவாதிகளோட நடந்த தாக்குதலில் வந்து கொல்லப்பட்டாங்க. குழந்தையான அர்ஷியாவுக்கு வந்து வெறும் 3 வயசு தான் ஆயிருந்துச்சு. தனது கணவரோட தியாகத்தை வந்து இந்து வந்து கையாண்ட விதம் வந்து நெகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போது அவர் பிரபல ஆங்கில ஊடகத்திற்கு வந்து அளித்த பேட்டியில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இன்று நாடு வந்து பார்க்க வேண்டியது வந்து கணவன் முகுந்த் வரதராஜோட வீரத்தை தான், என்னுடைய வருத்தத்தை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேஜர் முகுந்த் வரதராஜனோட தியாகத்திற்கு அசோக சக்கர விருது வந்து கொடுத்தாங்க. இதை வந்து இந்து ரெபேக்கா அன்று வந்து குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியிடம் வந்து பெற்றுக்கொண்டாங்க. அப்போதைய அமெரிக்க அதிபர் பாரக் ஒபாமாவும் அப்போது வந்து கூட இருந்தாங்க. படத்துக்கு வந்து ஏன் சம்மதிச்சாங்க அப்படின்னா, முன்னதாக வந்து அமரன் பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் ஏன் தனது கணவரோட படத்திற்கு வந்து சம்மதம் தெரிவித்தார் அப்படிங்கிறத குறிச்சும் அவர் வந்து விளக்கியிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அதில் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, அவர்கள் இந்த படம் குறித்து கேட்டபோது முதல்ல முகுந்திற்கு கமல் எந்த அளவுக்கு பிடிக்கும் என்பதே வந்து என்னோட மனதில் வந்து போணுச்சு. அவருக்கு அன்பே சிவம் ரொம்பவே பிடிக்கும், அது முகுந்திற்கும் வந்து பிடிக்கும் அப்படிங்கிற நான் முதல்ல வந்து நான் நினச்சேன். முகுந்த் 2014 வந்து இறந்துட்டாரு. முதல் 2 ஆண்டுகளில் வந்து நான் நிறைய நிகழ்வுகளை வந்து கலந்துட்டேன். அப்போது வந்து பெருமையாக இருந்துச்சு. அதே நேரம் துக்கம் வந்து அதிகமாகவும் இருந்துச்சு. அதே நேரம் எனது மகளுக்காக நான் இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் உணர்ந்தேன். இதன் காரணமாக வந்து கடந்த 8 வருடங்களாக வந்து முகுந்தை பற்றியே நான் வந்து பேசவே இல்லை எங்கேயுமே. இந்த நேரத்தில் தான் வந்து ராஜ்குமார் வந்து எங்ககிட்ட வந்து பேசினார். இப்போது இந்த யூனிவர்ஸ் ஏதோ என்கிட்ட சொல்ல வரதா நான் வந்து உணர்ந்தேன். அதன் காரணமாக தான் நான் வந்து ஒத்துக்கிட்டேன். இது முகுந்திற்கு மட்டும் இல்லாமல் இது அவரை மீண்டும் வந்து உயிரோட கொண்டு வந்தது போல் இந்த அழகிய தருணங்களை மீண்டும் வந்து நான் வாழ விரும்புகிறேன். இது கடினமானது தான், அதே நேரம் நிச்சயமாக வந்து பெருமையாகவும் வந்து இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காங்க. இப்போது எங்கே இருக்கிறார் இந்த இந்து ரெபேக்கா வர்கீஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்க நியூ சவுத் வேல்ஸ் மாகாணத்தில் உள்ள கிரேஸ்லேண்ட்ஸ் என்ற இடத்துல வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து படத்திலேயே வந்து அவர் ஆசிரியராக வந்து பயிற்சி பெறுவது போல் காட்டப்பட்டிருக்கும். அது போலவே இப்போதும் அவர் வந்து ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு டீச்சராக தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரியான அப்டேட்ஸ்க்கு என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற கரண்ட் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.